என் வாழ்க்கையில் நடந்த ஒன்று சொல்கிறேன். பரீட்சைக்கு மேற்பார்வையாளராக நான் போகிறேன். வேற ஒரு ஊருக்கு போகிறேன். தினம் அங்கே அப்படி போவேன் அந்த ஸ்கூலுக்கு. கடைசி பரீட்சை அன்னைக்கு தான் அந்த தெருவில் போய் அப்படி திரும்புகிறேன், ஒரே அழுகுரல். ஓன்னு எல்லா ஆண் பெண் எல்லாரும் கொண்டு கதறாங்க. நான் என்னன்னு கேட்டேன். இல்லை, அந்த வீட்டுக்காரர் ஆட்டோ டிரைவர் திடீர்னு காலையில் நெஞ்சு வலியில் இறந்து போயிட்டார். குடும்பம் அப்படியே நிர்கதியாக நிற்கிது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லோரும் ஆடுறாங்க. ஐயோ பாவம்னு வருத்தப்பட்டுட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் சொன்னார், வரும்போது பார்த்தீங்களான்னார். பார்த்தேன். அந்த வீட்டு பையன் நம்ம ஸ்கூலில் +2 எழுதுகிறான், இன்றைக்கி தான் கடைசி பரீட்சை, அவன் எப்படி வந்து எழுதுவான், அவன் லைஃபே வீணாக போயிடும், இந்த வருஷம் எழுத முடியாது, அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னார். நான் ஆமாம் சார், ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் ஒரு ஹாலில் போய் பேப்பர்லாம் கொடுத்துட்டேன், கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்து ஆன்சர் பேப்பர்லாம் கொடுத்து எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சட்டம் என்னன்னு கேட்டால், பரீட்சையில் அரை மணி நேரம் வரைக்கும் லேட்டாக வரலாம், அரை மணி நேரம் வரைக்கும் வரலாம். அரை மணி நேரத்துக்கு முந்தி யாரும் பரீட்சை ஹாலை விட்டு வெளியே போகக்கூடாது. ஏன்னா அதுக்கு முந்தி அவன் போனான்னா அவனை பார்த்துக்கிட்டு இவன் வந்துருவாங்கிறதுக்காக அப்படி ஒரு சட்டத்தை வச்சுருக்காங்க. நான் எல்லாம் கொடுத்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் ஓடியாடுறான், அழுதுகிட்டு உளுந்தடிச்சு ஓடியாடுறான். இங்கே கிளாஸில் இருக்கிற பையன்லாம் சொல்ல, அவங்க அப்பா தான் சார் செத்து போயிட்டாங்க, இவங்க அப்பா தான் சார் செத்து போயிட்டாங்க, பரீட்சை எழுத வர்றான் சார். நான் அட பாவமே பரீட்சை எழுதிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கான் போல இருக்கு, யாரோ சொல்லி கிள்ளி அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு, வாடா வாப்பா அப்படின்னேன். இரு இருன்னு வந்தான். இங்கே வா அப்படின்ட்டு பேப்பர் எடுத்து கொடுக்க போகிறேன், பெல் அடிச்சிடுச்சு. அரை மணி நேரம் பெல்லு அடிச்சிட்டு இப்போ நான் கொடுக்கக்கூடாது, சட்டப்படி நான் அவனுக்கு பேப்பரை கொடுக்கக்கூடாது. ஐயா வாங்க வாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் என்ன பண்ணேன், கொடுக்கக்கூடாதுன்னுட்டு சும்மா இல்லாமல் ஒரு வேலை செஞ்சேன். இங்கே வா, கையெழுத்தை போடு, கையெழுத்தை வாங்கினேன், பேப்பரை கொடுத்தேன், போய் எழுதுறான்ட்டேன். அன்னைக்கு எங்கள் மாவட்ட கல்வி அதிகாரி வந்திருக்காரு அங்கே. அவர் இங்கே நடந்ததை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அரை மணி நேர பெல்லு அடித்ததுக்கு அப்புறம் நான் ஒரு பையனை உள்ளே அனுப்பிட்டேன், சட்டப்படி தப்பு, இதை நான் செஞ்சிட்டேன். அவர் இங்கே வந்தார்.
ஏன் பெல் அடித்ததுக்கு பிறகு ஒருத்தன் வந்தான் விட்டீங்க உள்ள? ஒன்று. நான் இப்போ என்ன சொல்கிறது? விட்டேன்னா தப்பு தானே எனக்கு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் அவனுக்கு பேப்பர்லாம் கொடுத்து கையெழுத்து வாங்கி அனுப்புன அப்புறம் தான் சார் பெல் அடித்ததுன்னு. இல்லை, நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேனேன்னார். நான் தான் கொடுத்தவன் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தேங்கிறீங்க. அவனுக்கு நான் பேப்பர்லாம் கொடுத்து உள்ளே அனுப்புனதுக்கு அப்புறம் தான் சார் பெல் அடித்ததுன்னு. இல்லை இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னா. இல்லை, உண்மை சொல்கிறேன். எப்பா இவன் வந்தானே உள்ளே, அவன் உள்ளே வந்த அப்புறம் தான் சார் மணி அடிச்சுட்டான் எல்லா பையனும். அவன் எழுதிட்டான். பரீட்சை முடிஞ்சது, நான் வெளியில் போகிறேன். திரும்ப ரவுண்டு வர்றார் DO. இங்கே வாங்க ஏன்னார், என்னை கூப்பிட்டார். உண்மையை சொல்லணுன்னார். என்னன்னு, மணி அடித்து நீங்கள் பேப்பர் கொடுத்தீங்களே, மணி அடித்த அப்புறம் தானே கொடுத்தீங்க? இல்லை சார், நான் கொடுத்த அப்புறம் தான் மணி அடித்ததுன்னு. நான் தான் நடந்ததை சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் கேட்குறீங்க. பையனெல்லாம் சொன்னான்னு இல்லை. இல்லை இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து அதிகாரியாக கேட்கல, உங்கள் நண்பராக கேட்குறேன், சொல்லுங்கள் என்ன நடந்ததுன்னார். நான் மணி அடித்த அப்புறம் தான் கொடுத்தேன் என்ன. அப்புறம் ஏன் பொய் சொன்னீங்கன்னார். வேறு வழி இல்லை, இல்லைன்னா அவனை வந்து பரீட்சை எழுத விட மாட்டீங்க நீங்கள், தப்புன்னு ஆயிடும். ஒன்று சார், எதுக்கு அந்த சட்டம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அரை மணி நேரம் வரைக்கும் பையன் வெளியில் போகக்கூடாது, கொஸ்டின் பேப்பர் வெளியே போகாது. அதுக்குள்ளே வர்றவன் வந்துடலான்னா பேப்பரை பார்க்கறதுக்கு வழி இல்லை, அவன் வந்துடுவான். காப்பி அடிக்கிறதுக்கு வழி இல்லை, தப்பு பண்ணுறதுக்கு வழி இல்லை, அதனால வச்சுருக்கான். இப்போ எவனுமே போயிட்டானா? எவனும் போகலை, அவன் உள்ளே வந்துட்டான். அவன் அப்பா இறந்து போன சோகத்தில் எப்படியாவது பரீட்சை எழுதிடுவோம்னு சொல்லி எல்லாம் வீட்டில் சொல்லி அனுப்பியிருக்காங்க, வந்திருக்கான். அவனுக்கு போய் நம்ம இந்த சட்டத்தை பார்த்தோம்னா சரியாக இருக்குமா? அதனால தான் பொய் சொன்னேன்னார். பொய் சொல்லலாமான்னு திருவள்ளுவர் சொல்கிறார், சொல்லலாம்னு. இங்கேயா சொல்லியிருக்கார், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயன். ஒரு குற்றமும் இல்லாத நன்மையை செய்யுமானால் அதை செய்யலாம். இப்போ திருவள்ளுவருடைய வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாவற்றையும் யோசித்து பார்த்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கான அனைத்து வழிகளையும் காட்டியவர் திருவள்ளுவர் பெருந்தகை தான். எதுக்கும் குறள் இருக்கு.